ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மிக முக்கியமான செய்தி ஒன்றை பேச வந்திருக்கிறேன். உன் எதிர்காலம் பற்றி உன்னிடம் இந்த நொடியே நான் பேச வேண்டும். வேண்டாம் என்று போகாதே. என் அன்பு கண்மணி, நான் உனக்கு தந்த ஆற்றலை நீ சரியாக பயன்படுத்தி வேலைகளை முடித்தாய். அந்த ஆனந்தத்தில் அப்படியே இருக்காமல் அடுத்தடுத்து முடிக்க வேண்டிய வேலைகளையும் அதே ஆற்றலோடு நீ செய்து முடித்துவிடு. ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் நினைத்த ஒன்றை நிச்சயம் அடைந்து விடுவாய். யார் எப்படி இருந்தாலும் நீ பொறுப்போடு இருப்பதால் கர்ம வினைகள் சில நேரம் உன்னிடம் தோற்று போவதை நீயே உணர்ந்திருப்பாய். பிறவி கடலை கடக்க நீ இப்போது தேர்ந்தெடுத்த வழி மிகவுமே சரியானது. புன்னகை உன் முகத்தில் இருந்தால் வெற்றியும் உன்னோடு இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நாம் நினைத்தால் நல்ல நாள்தான். எல்லா நாளும் நல்ல நாளாகவே அமைந்திருக்கும். நீ நினைப்பதை பொறுத்துதான் ஒவ்வொன்றும் மாறும். இந்த நாள் நல்ல நாளாக இருக்க உனக்கு நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் உள்ளமே ஒரு கோவில் தானே. அந்த கோவிலில் நான் தானே இருக்கின்றேன். ஒரு ஒளியாக என்னை தரிசிக்க உன் உள்ளே கடக்க ஆரம்பித்து விட்டாய். ஒரு நாள் ஒளியாக உன்னை நிச்சயம் நான் வந்து உனக்கு காட்சி தருவேன். என்னை நீ தரிசிப்பாய். பின் தொடர்பவர்களை நான் என்றும் கைவிட்டது இல்லை. அவர்கள் மறைந்திருக்கும் மாயை விலக இறுதியில் என்னை நிச்சயம் அடைவார்கள். உன் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தி வெற்றி பெறுவாய். எந்தவித குழப்பமாக இருந்தாலும் நீ நிதானமாக செய்து முடிப்பாய். என்ன நடந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை நீ பெற்றுள்ளாய். கோபம் எரிச்சலின்றி இருந்தால் நான் இனிமையாக உன்னிடம் இருக்க முடியும். உன் கோபத்தை அறவே விட்டொழி. நீ கேட்பதை நான் அள்ளித்தரும் நேரம் வந்துவிட்டது. ஒரு முறை என் நாமத்தை நீ மனதார ஒரே ஒரு முறை கூறு, எழுதிப்பார். இன்று என்னுடைய அருளால் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன்னுடைய வேதனை உன் இடம் தெரியாமல் ஓடிப்போகும். கடந்த வாரத்தில் உன் மனதில் இருந்த மன கஷ்டங்கள் இந்த வாரத்தில் குறையத் தொடங்கும். அதற்கான நிவர்த்தி உண்டாகும். கடந்த வாரங்களில் நீ தொடர்ந்து செய்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கப் போகின்றது கண்மணி. உன்னுடைய இறுக்கமான மனநிலையில் இருந்து விடுபட்டு சுதந்திரமான மனநிலையில் நீ இருக்கப் போகின்றாய். இது எல்லாம் சாத்தியமா என்னும் சந்தேகம் உனக்குள் இல்லாமல் எல்லாம் சாத்தியமாகும் என்னும் நம்பிக்கையோடும் நேர்மறையோடும் உற்சாகமாக இந்த நாளை தொடங்கு. நன்மைகள் உனக்கு ஒவ்வொன்றாகவே நடக்கும். என் அன்பு கண்மணி, நான் உன்னை தேர்ந்தெடுத்தது நீ முன்பு செய்த புண்ணியம்தான். அதுபோன்று நீ என்னை வணங்க ஆரம்பித்தது பல புண்ணியங்களை நீ சேர்த்து கொண்டதால் தான். அவைகள் உன் வாழ்வில் துன்பமான நேரத்தில் உன்னை காப்பதற்கு உதவும்.
உனக்குள்ளே என்னை தேடிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்னை முழுதாக உனக்குள் காண முடியவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இன்னும் சில கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடிக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. நிச்சயம் நீ செய்து முடிப்பாய். அதற்கு பிறகு என் தரிசனம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நானே உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் வாழ்க்கையை முன்னேற்றி உன்னை பல நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவேன். தேவையற்ற வாதங்கள் செய்து ஆற்றலை வீணாக்காமல் என் நாமத்தை உச்சரித்து உன்னுடைய ஆற்றலை பல மடங்கு நீ பெருக செய்வாய். நல்லது நடக்கும். அன்பு கண்மணி, நீ முன்னேறும் போது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அடிமேல் அடியை கவனமாக எடுத்து வைத்தும் இதுவரை சற்களை ஏன் சந்தித்தேன் என்று குழம்பி இருந்த மனங்கள் இனி வெற்றி பாதைக்கு திரும்பும். பாவ புண்ணிய காலங்களில் நாம் நினைத்ததற்கு மாறாக நன்மை தீமை நடப்பதை பார்த்து குழம்பி போன உன்னுடைய மனம் என்னுடைய அருளால் இருள் விலக அனைத்தும் தெளிவாக நீ காணப்போகின்றாய். பெற்ற ஞானத்தை கொண்டு வாழ்வை வண்ணமயமாக்கி மகிழ்வாக நீ வாழப்போகின்றாய். எந்த சூழலிலும் சிந்தை கலங்காமல் கடந்து செல்ல கற்றுக்கொள்வாய் நீ. எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற கேள்விக்கு நிச்சயம் விடை கிடைக்கும். வலியை வலிமையாய் மாற்றி உன்னை நான் கடக்கச் செய்கிறேன் கண்மணி. நீ கடந்து வந்த பாதை நான் நன்கு அறிவேன். இன்று நீ இருக்கும் இந்த இடத்திற்கு வருவதற்கே நீ எத்தனை கர்ம வினைகளை தீர்க்க வேண்டியிருந்தது. அது அத்தனையும் எப்படி சாத்தியமானது? ஆனால் அத்தனை கஷ்டத்திலும் எப்படி உன்னால் இந்த சில நல்ல விஷயங்களை செய்துவிட்டு வந்திருக்கின்றாய்? உன்னை அறியாமலேயே உன் கஷ்டத்திலும் பல நல்லதுகளை நீ செய்திருக்கிறாய். நீ வேண்டியது எல்லாம் நடக்கத்தான் போகிறது கண்மணி. ஆனால் உன் மனம் மட்டும் சிறிது காலம் சஞ்சலத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடரும். ஆனால் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிச்சயம் நடக்கும். அதுவும் தொடரும். நல்லதை நினை, நல்லதை செய்தே கொண்டே வா. நல்லதை செய்து கொண்டே நீ வரும்போது உன் வாழ்க்கை நல்லபடியாகவே மாறும். பிராப்தம் இருந்தால்தான் நான் உன் கண்ணில் படுவேன். நான் சொல்வதையும் உன்னால் கேட்க முடியும். அந்த பிராப்தம் உனக்கு இருக்கிறது. நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இரண்டு நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம், நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றன. ஒன்று என்ன தெரியுமா? நீ எதற்காக இந்த பிறவி எடுத்து வந்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது கண்மணி. இரண்டாவது என்ன தெரியுமா? உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகிறது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய மனம் சஞ்சலத்தில் இருந்ததல்லவா, அது அமைதியடைவதை நீ உணரப் போகின்றாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி பயணமாகப் போகிறது.
என் அன்பு கண்மணி, ஒரு முறை விட்டு சென்று பழகிவிட்டவர்கள் அதையே தொடர்ந்து செய்து அவர்களுடைய பழக்கமாகவே ஆக்கிவிட்டார்கள். யாருக்காக விரதம் இருக்க நீ நினைத்தாயோ அவர்களே உன்னை புரிந்து கொள்ளாமல் வேதனைப்படுத்துகின்றார்கள். ஆனால் நீ விரதம் இருப்பது என்னுடைய சக்திகளை உன்னுள் நிறைப்பதற்காகவே. பலவீனமான மனத்தால் வினையை தீர்க்க வந்தவர்களுடன் எப்படி உன்னால் போராட முடியும்? உன் விரதத்தால் ஆற்றல், வைராக்கியம், மன ஒருமைப்பாடு எல்லாமே பெருகப் போகிறது. மேலும் மேலும் ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகிறாய். உன்னுடைய ஆழ் மனதில் நீ சேமிக்கும் எண்ணத்தால் உன் முகத்தில் புன்னகையும் உன்னை சுற்றி ஒளி வட்டமும் சூழ்ந்து உன்னை புதுப்பிக்கும். உன்னுடைய பலம் அதிகரிக்கும். பலவீனமடைய செய்த உறவுகள் உன்னிடம் அதனை காட்ட முடியாமல் தோற்று போகும். நன்றாக சிந்தித்துப்பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளையே நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்ற அர்த்தம் இல்லையே. நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதாகும். வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிட வேண்டும். வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்க வேண்டும். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். மன திண்டாட்டத்திற்கு இன்று இடம் கொடுக்க வேண்டாம். முன்னேற்றத்திற்கு என்ன வேண்டுமோ அதை நீ செய். உன்னுடைய கடமை எதுவோ, உன்னுடைய வழி எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே இருக்கும் என்னுடைய அருளால். மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு உறுதியாக என்னுடைய மொழிகளை நினைவுபடுத்துகின்றேன். இதில் உங்களுக்கு மண் துகள் அளவு கூட சந்தேகம் வந்தாலும் என் அருகாமையில் நீங்கள் இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். என்னை எவன் மிகவும் விரும்புகின்றானோ அவன் எப்போதும் என்னை கண்டு கொண்டே இருக்கின்றான். என்னை விட்டு நீங்கினால் இந்த உலகமே அவனுக்கு சூன்யமாய் தோன்றும். எனது கதைகளை தவிர, எனது லீலைகளை தவிர பிறவற்றை அவன் கூற மாட்டான். என் பெயர்களை உச்சரித்து கொண்டே இருப்பான். இடையறாது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்து கொண்டிருப்பான். முழுமையாகவே தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் அவன் நினைவில் கொண்டிருப்பான். எவன் நினைவில் கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கிறேன். என்னுடைய கடனை அடைப்பதற்கு நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து தருவேன். அவனுக்கு விடுதலை அளித்து எனது கடனை நான் தீர்ப்பேன். என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன் இருந்தாலும் நான் சார்ந்திருக்கின்றேன் அவனுடனே.
இவ்வாறு என்னிடம் வருபவன் ஆறானது கடலுடன் ஒன்றாவது போல என்னுடன் இரண்டர கலந்து விடுகிறான். எப்போதும் நான் இருப்பதை அவன் உணர்ந்து கொண்டே இருப்பான். நம்பிக்கை இருக்கும்போது பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விலக்கி உங்கள் இதயத்தையே அமர்ந்து கொண்டிருக்கின்ற என்னிடம் உங்களை பூரணமாக நீங்கள் சமர்ப்பித்தீர்களானால் என்னிடம் நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. உங்களுடைய கஷ்டங்களை கவலைகள் எல்லாம் என் காலடியில் விட்டு விடுங்கள். நீங்கள் தொலை தூரமோ அல்லது எங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம். உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதே போன்று அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் நான் இருப்பேன் என்பதை உணர்வாய். நீ நிலை எப்பொழுது தடுமாறுகின்றதோ அப்பொழுதுதான் என்னுடைய ஞாபகம் உனக்குள்ளே வர வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடம் என்னை நீ கண்டுபிடி. நீ சாப்பிடும்போது ஒரு பிடி, முதலில் ஒரே ஒரு பிடி கொண்டு அந்த ஜீவராசிகளுக்கு உணவளி. இவ்வாறு நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும்போது என்னுடைய முழு லீலைகளையும் நீ உணர்வாய். உன்னுடைய கஷ்டங்களை நான் நிவர்த்தி செய்வேன். எது எப்படி இருந்தாலும் என்னுடைய குலத்தை கவனிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த நாள் நல்ல நாளாக உனக்கு அமையும். கவலையின்றி சந்தோஷமாக இரு. நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிடும். சிலவற்றை கூடிய சீக்கிரம் நீ உணர்வாய். எவ்வாறெல்லாம் உன்னுடைய கஷ்டங்கள் மாறப்பட்டு சந்தோஷங்கள் நிலை குலையாமல் இருக்க, உன்னிடம் நிலைத்து இருக்க நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருப்பேன். தடைகளாக இருந்தவைகள் நீங்க போகின்றன. உன் வாழ்க்கை பயணம் வேகம் எடுக்கப் போகிறது. உன்னுடைய எண்ணத்திலும் பெயரிலும் நிதானம் இருக்கட்டும். பேசும் பேச்சு நிதானமாக இருக்க. உன்னுடைய வாழ்வின் நோக்கம் எதுவென்று உனக்கு உணர்த்தினேன். ஆனாலும் நீ சில நேரம் மாயையின் பிடியில் செல்லும் பொழுது அதனை நீ மறுக்க மறக்கின்றாய். மாயை இதுவென்று உனக்கு காண்பித்தாலும் அதுவே உண்மை என்று மீண்டும் மீண்டும் அதன் பின்னே செல்லும் உன்னுடைய மனம் இன்னும் உன்னிடம்தான் இருக்கின்றது. இன்பம் என்று காண்பித்து அதில் துன்பத்தை வைப்பதுதான் மாயையின் வேலை. அதனை வெல்லும் சக்தியையும் ஞானத்தையும் உனக்கு கொடுப்பதுதான் என்னுடைய வேலை. எத்தனை முறை நீ வழி தவறினாலும் என் பிள்ளை உன்னை மீண்டும் நல்வழிக்கு அழைத்து வருவேன். நீ ஏற்றும் தீபத்திற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். நான் ஒளியாய் வருவேன், ஞானம் தருவேன். நீ எதிர்பார்த்த நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். நீ என்னிடம் நன்றி சொல்லும் நல்ல நாள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நான் முன்பே உன்னிடம் சொல்லி இருந்தேன் அல்லவா?
அந்த நாளும் இப்போது வரப்போகிறது. நான் உன் வாழ்வில் நடத்தும் அதிசயங்கள் உனக்கு இப்போது புரியும் காலம். இன்பம் துன்பம் என உனக்கு மாற்றி மாற்றி காண்பிப்பது உன் மனம் என்னும் மாயையே. வாழ்க்கை அதன் போக்கில் செல்கின்றது. அதை நீ தடுத்தெறி. நீ பிரார்த்திக்க என் அருள் வந்து அதில் சேர்ந்து கொள்கிறது. உன் மனம் உணரத்தான் காலதாமதமாகிறது. உன் பிரார்த்தனைகள் வெற்றி பெறும். நல்லது நடக்கும். முக்கியமான செய்தி எப்பொழுது உன்னிடம் சொல்கிறேன் என்று சொன்னேனோ அந்த நொடியை தாமதிக்காமல் நீ கேட்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் வேகமெடுக்கும். நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். எப்போதும் நீ எனக்காக எல்லாவித பிரார்த்தனைகளையும் செய்து கொண்டிருக்கின்றாய். பூஜைகளையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய பேச்சை நீ கேட்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? என் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறும். நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு, உன் வேண்டுதல் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று. அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுதே நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீ வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கையான முதல் பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். அதன் பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளையும் பலிக்கப் போவதை நீயே காணப்போகின்றாய். உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு திருப்பம் வரப்போகிறது. அது உன் வாழ்க்கையை அழகாக மாற்றப் போகிறது. உன்னுடைய சேமிப்பானது உயர்ந்து கொண்டே இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த நல்லது எல்லாம் இனி ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ சந்தோஷத்தில் பூத்து குலுங்கப் போகிறாய். என் அப்பா எனக்காக இவ்வளவு செய்திருக்கிறாரே என்று நீ ஆனந்தத்தில் பெரும் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஆனந்த கண்ணீர் வடிப்பாய். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.